தலைவர்னு சொல்லும்போது I couldn't able to approach Vijay as தலைவராக அந்த இடத்துல எனக்கு சொல்கிறதுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அது உங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரோ அங்கே ஒரு அமைப்போ எதுவுமே கிடையாது. விஜய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊதி பெரிதுபடுத்தப்பட்ட மாஸ் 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 மாஸ்னு பில்ட் பண்ண ஒரு பலூன். அந்த மாஸை வந்து ஓவர் ஹீட் பண்ணும்போது, ஓவர் ஹைப் பண்ணும்போது, ஹைப் பண்ணி ஹீட் பண்ணி லைக் நீங்கள் பில்ட் பண்ணும்போது it burst. Burst ஆனோடனே அந்த இடத்துல யாருமே இல்லை. ஏன்னா அது பலூன், அந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் இல்லை. ஸோ ஸ்ட்ரக்சர் இருந்திருந்தாங்கன்னா இருந்திருக்கும், அது கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, அது வந்து பலூன். ஸோ அதனால் அந்த இடத்துல அவங்க எல்லாட்டையும் அவங்களோட செகண்ட் லெவல் லீடர்ஸு யாருமே இல்லையே சீனில். நீங்கள் you can see it, இன்னைக்கு வரைக்கும் யாருமே இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ஸோ it is like தெரியுது அந்த இடத்துல எதுவுமே இல்லை. It's a balloon, it has bursted.
Burst ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? அங்கே ஒன்றும் இல்லை.
ஓகே.
அங்கே ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக.
ம்.
அங்கே கட்சியோ பார்ட்டியோ கேடர்ஷிப்போ ஸ்ட்ரக்சரோ எதுவுமே கிடையாது. Everything is like built on like one particular இதுதான். ரெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லலாம், அது பண்ணலாம். ஒன்று atomic construction, the other one is like oligarchy construction அப்படின்ட்டு. ஸோ இந்த அட்டாமிக் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது வந்து அணு அணுவாக, செங்கல் செங்கலாக, ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபவுண்டேஷன் அதுங்கிற மாதிரியான ஒரு பில்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். அது இருக்கும்.